ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கேப்டன் விஜயகாந்த் இப்படி ஒரு பேரை கேட்கும் போதே நம்ம உடம்புல எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிலிர்ப்பு ஊட்டுற மாதிரி தான் நிகழ்வுகள் வந்து நம்ம மனசில் எழுந்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒம்பது நாட்கள் ஆயிடுச்சு, இன்னமும் நம்ம வந்து அவரை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த சமகாலத்தில் வந்து இப்படி ஒரு தலைவர் வந்து வாழ்ந்திருக்காரு, இப்படி ஒரு நடிகர் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அவர் இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு வந்து அவரை பற்றி பேசப்படலை. பட் அவர் இப்போ மறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா எல்லா தரப்பிலும் வந்து அவரை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒம்பது நாள் ஆகியும் இன்னமும் வந்து அவரை பற்றி ஒரு பேச்சுக்கள் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அவரை பற்றி அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது இது வரைக்கும் சொல்லப்படாத விஷயங்கள், ஒரு சில விஷயங்களை வந்து இந்த பதிவில் வந்து நம்ம Tnmediait சேனலில் வந்து இன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே படங்கள் எல்லாமே நடிச்சிருக்காரு. பட் அவருடைய கேரக்டர், அவருடைய மனிதாபிமானம், அவருடைய ஈகை திறன் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அதை தாண்டி அவருடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் படங்கள் வந்து அவருக்கு வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவருக்கு கிடைச்சது, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் பார்த்தோன்னா ஊமை விழிகள் அப்படிங்கிற ஒரு படம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். விஜயகாந்துக்கெலாம் அது ஒரு டேர்னிங் பாயிண்டான ஒரு படம்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த படத்தில் என்ன அப்படி சொல்லப்படாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துக்கு முதல்ல அந்த போலீஸ் ரோல் விஜயகாந்த் ஏற்றி நடித்திருப்பார். ஒரு வயதான ஒரு கேரக்டர், ஒரு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பார் போலீஸ் ரோலாக. அது வந்து பயங்கரமாக இருக்கும் அந்த படத்தில் வந்து விஜயகாந்த் ரோல். ஆனால் வந்து அது ஆக்சுவலி பார்த்தோன்னா விஜயகாந்துக்கான அமைக்கப்பட்ட ரோல் கிடையாது. அந்த படம் எடுக்கும் போது ஃபஸ்ட்டு அதை வந்து சிவகுமாருக்கு தான் வந்து அப்ரோச் பண்ணது. சிவகுமார் அவர்கள் வந்து அந்த டைமில் வந்து அடுத்தடுத்த படங்களில் நடிச்சிட்டு இருந்தனால அவர்களுக்கு வந்து இந்த படத்தில் வந்து கமிட் ஆக முடியாத சூழலில் அடுத்தது யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி ஆபாவனன் அவர்கள் எல்லாமே வந்து டிஸ்கஷனில் இருக்கும் போது வாகை சந்திரசேகர் சார் வந்து இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், அவர் நடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா விஜயகாந்துக்கு பேசியிருக்கிறாரு. விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காரு, முதல்ல தயங்கி இருக்காரு. ஏன் அப்படின்னா அப்போ அவருடைய வயது பார்த்தோன்னா ரொம்ப இளமையான வயது. அவர் வந்து எப்படா இந்த ஒரு ரோல், ஒரு ஒரு பெரிய ஆள் ஒரு ரோல் நம்ம வந்து எடுத்து நடித்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவர் தயங்கினார். முதல்ல இது செட் ஆகுமா, இந்த படத்தில் வந்து நடித்தா நல்லா இருக்குமா, நம்மளுக்கு ஒரு சைடு ரோலாக இருந்தாலும் இதில் வந்து பேசப்படுமா, நம்மளை வந்து தனியாக எடுத்து காமிக்குமா அப்படிங்கிற மாதிரி முதல்ல தயங்கினார். அவர்கிட்ட சொன்னார், இது ஓகே ஆகுமா அப்படின்னு. அவர் வந்து சந்திரசேகர் சார் அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இது கண்டிப்பாக செட் ஆகும், நீ நடிச்சு நடிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் கேப்டன் வந்து சரி நடிச்சு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஊமை விழிகளில் வந்து அந்த போலீஸ் ரோல் ஏற்றி நடிச்சிருப்பார். ஒரு பா நீங்கள் அந்த ஊமை விழிகள் படம் பார்த்தாலே தெரியும், விஜயகாந்தோட நடிப்பு எக்ஸலண்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அவருடைய நடிப்பு. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கும் அவருடைய வாழ்க்கையில். அடுத்தது இன்னொரு இன்சிடெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நடிப்பெல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் வந்து கட்சியை தொடங்கி, அவர் வந்து இரண்டாயிரத்தி ஐந்தில் கட்சியை தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறு பொது தேர்தலில் வந்து அவர் நின்று ஜெயிச்சு இதுதான் பார்த்துருப்போம். அவர் இரண்டாயிரத்தி அஞ்சில் தான் அவருடைய கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்டதற்கு பிறகு தான் வந்து அரசியலில் இறங்கி வந்தாரா அப்படின்னு வந்து பரவலாக சொல்லப்படுது. ஆனால் வந்து அதெல்லாம் கிடையாதுங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா தொண்ணூறு காலகட்டத்திலேயே அவர் வந்து படம் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும் போதே அவருக்கு வந்து அரசியல் மீது ஒரு நாட்டம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா தன்னுடைய ரசிகர்களை வந்து ஒரு சாதாரண ஒரு ரசிகர்களாக பார்க்காம ரசிகர்களை வந்து என்ன பண்ணாருன்னா அரசியலில் வந்து இறக்கி அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்பயே என்ன பண்ணாருன்னா தன்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய ரசிகர் தொண்டர்களை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா சுயேட்சையாக ஒவ்வொரு பகுதிகளில் வந்து தொண்ணூறு காலகட்டத்திலேயே அவர் வந்து இறக்கி விட்டார். சுயேட்சையாக பல தொண்டர்கள் வந்து இறங்கி அதில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சுயேட்சையாக பல ஊராட்சிகளை ஊராட்சி தலைவராக அந்த மாதிரி வந்து கவுன்சிலராக அந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து வெளியே தெரியல. ஏன்னா அந்த டைமில் மீடியா எதுவுமே இல்லை. இல்லைன்னா இரண்டாயிரத்தி அஞ்சில் இறங்குறதுக்கு பதிலாக அவர் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறில் கூட அவர் வந்து எலெக்ஷனில் இறங்கியிருக்கலாம். பட் வந்து அந்த டைமில் அவர் வந்து என்ன பண்ணலன்னா இறங்கலை. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து இப்போ படம் நடிச்சிட்டு இருக்கோம், தொண்டர்கள் வந்து அவர் இறங்கியிருக்காங்க, எப்படி இருக்குது மக்களுடைய மனது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் அவர் வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்தார். ஸோ மக்களும் வந்து அதுக்கான அதிகாரப்பூர்வ ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் இது விஜய் விஜயகாந்த் முழுமையாக இறங்கியிருக்காரா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த டைமில் வந்து இறங்கப்படலை. பட் இருந்தாலும் அவருடைய தொண்டர்கள் அவருக்குள்ளார இருந்த ஆசையை வந்து தொண்டர்கள் மூலியமாக அப்பயே வந்து அவர் நிறைவேற்றிருக்கிறாரு. இது நம்மளுக்கு ஆனால் தெரியல. முழுமையாக அவர் வந்து எப்போ இறங்குனது அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி அஞ்சில் தான் அவர் வந்து அரசியலில் வந்து இறங்குனது. ஆனால் வந்து அவருடைய ஆசை அப்படின்னு பார்த்தோன்னா அவர் தொண்ணூறு காலகட்டத்திலேயே அவருடைய படங்களில் பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். அடுத்தது என்ன விஷயம் அவரை பற்றி சொல்லப்படாத விஷயங்கள் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அரசியலில் வந்து அவர் வந்து என்னென்னமோ செஞ்சிருக்கிறாரு, நம்ம அதெல்லாம் பார்த்துருப்போம். அப்போ முதல் முதல்ல வந்து அவர் ஜெயிச்ச தொகுதி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், விருத்தாச்சலம் தொகுதி. அவர் வந்து ஒரு ஒரு நடிகராக அவர் வந்து நம்ம பார்த்துருப்போம், ஒரு ஒரு தலைவராக நம்ம பார்த்துருப்போம், எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கிராமத்துக்கு அவர் வந்து ஒரு பிரச்சாரத்துக்காக அவர் போய்கிட்டு இருந்திருக்கிறாரு விருத்தாச்சல பகுதியில். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது, இது என்னுடைய நண்பர் கூறிய ஒரு விஷயம் தான், இது உண்மையான நடந்த விஷயம். ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு மூதாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க வயலில். ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, போட்டு கேட்டு அவர் போயிட்டு இருக்கும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மூதாட்டி டக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க விஜயகாந்த் அவர்களை. அவர் வண்டியிலேருந்து உடனே இறங்கி என்ன ஏதுன்னு கேட்டிருக்கிறாரு. கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, என் கையால் ஒரு வாயை வந்து நீங்கள் சாப்பிட முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி வந்து கேட்டிருக்காங்க. இதில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயல்லையே அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த பாட்டிக்கு பக்கத்துலேயே வயல் வரப்புலேயே உட்காந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவங்க கொண்டு வந்து அது அவங்க வந்து பயங்கரமாக பிரியாணி சோறு இல்லை வந்து வெரைட்டியான ரைஸு இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க வீட்டில் ஆக்கின சாதாரண ஒரு பழைய சோறு, இந்த மாதிரி ஒரு பழைய சோறு தான் அவங்க கொண்டு வந்தது. ஸோ அந்த சோறை அவர் வந்து கூச்சப்படாமல் ஒரு ஒரு முகம் சுழிக்காமல் அவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய தாய் கொடுத்தா எப்படி வந்து பிள்ளை வந்து வாங்கி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல வாங்கி சாப்பிட்டார். இது வந்து அரசியலுக்காக கிடையாது, சுற்றி கேமராக்கள் எதுவுமே கிடையாது. அவர் வந்து எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற டைமில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து அங்கே நடந்தது. இது யாருமே வீடியோ பதிவு எதுவுமே எடுக்கலை. இது வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் மூலியமாக தான் இந்த விஷயங்கள் வந்து தெரிய வருது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனித நேயம் இந்த மாதிரி எந்த ஒரு தலைவருமே வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வேலை முடிச்சா நம்ம வீட்டுக்கு போவோம், அடுத்த வேலையை என்ன பார்ப்போம் அப்படின்னு தான் யோசிப்பாங்களே தவிர மக்களோட மக்களாக இணைஞ்சு இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு கர்ணனுக்கு நம்ம வந்து ரோல் மாடல் அப்படின்னு பார்த்தோன்னா சிவாஜி கணேசன் சாரை தான் வந்து நம்ம வந்து யோசிப்போம். சிவாஜி கணேசன் சார் அவர் கர்ணன் ரோல் ஏற்று நடிச்சிருக்கும் போது தான், ஓ கர்ணன் அப்படிங்கிறவர் இப்படி தான் நடிச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இப்படி தான் அந்த காலத்தில் வாழ்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு ரோலையும் நம்மளுக்கு சிவாஜி கணேசன் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்து ஏற்றிருப்பார். அது மூலியமாக தான் நம்மளுக்கு இந்த அந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு தலைவர்களும் இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் விஜயகாந்த் அவர் ஏற்றி நடிச்சங்களில் பார்த்தோன்னா அதிகப்படியான படங்கள் பார்த்தோன்னா போலீஸ், கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து படங்கள் பார்த்தோன்னா போலீஸ் ரோலே ஏற்றி நடிச்சிருப்பார். அப்போ போலீஸ்னால் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கணும், ஒரு காவல் காவலர் ஒரு காவலில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அவருடைய கம்பீரம் என்ன, அவருடைய தோற்றம் என்ன, அவருடைய நடவடிக்கைகள் என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்ந்து காட்டின ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு போலீஸ் அப்படின்னா நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ஆக்டர் அப்படின்னு பார்த்தோன்னா விஜயகாந்தா தான் இருப்பார் ஃபர்ஸ்ட் இடத்துல. ஒரு நல்ல இந்திய குடிமகன் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா ஒரு நடிகராக எடுத்து பார்த்தோன்னா மொதல் இடத்துல பார்த்தோன்னா விஜயகாந்த் அவர்கள் தான் இருப்பார். ஸோ இப்படிப்பட்ட விஜயகாந்தை வந்து ஒரு அரசியல் பயணத்தில் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லாமே அவங்கள வந்து ஒரு ஒரு கோமாளி அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கப்பட்டு அவரை வந்து ஒரு நெகட்டிவாக நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதையும் வந்து மக்கள் எல்லாரையும் நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டோம்னா நம்பக்கூடிய ஒரு சூழலில் தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம உட்காந்து யோசிக்கிறோம், சார் இப்படிப்பட்ட தலைவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. அவர் அவர் உடலால் வந்து சோர்ந்து போகலாம், மனசால தான் சோர்ந்து போயிருக்கிறாரு. மனசால சோர்ந்து போனனால தான் இப்படி ஒரு நிலைமை அவருக்கு வந்து எழுபத்தொரு வயதுலேயே நடந்திருக்கு. ஸோ அவர் கூட இருக்கக்கூடிய சமகாலத்து நடிகர்கள் எல்லாருமே இன்னமும் ஆக்டிவாக படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு காரணத்தில் நம்மளும் ஒரு காரணம்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா அவருடைய ஆசை, அவருடைய நம்பிக்கை, மக்களுக்கு எப்படியாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் யோசிச்சிருக்கிறாரு. யோசிச்சதோட விளைவு தான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல இறங்கி நம்மளுக்காக போராடி இருக்கிறாரு. இறங்கி நம்மளுக்காக வந்து அரசியலில் வந்து பல இடத்துல வந்து பேசியிருக்கிறாரு. அப்படி இருந்தும் வந்து சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக அவரை பற்றி காமிச்சு அவரை வந்து ஒரு கோமாளியை சித்தரிக்கப்பட்டு அவரை வந்து நம்ம ரொம்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அவாய்ட் பண்ணதோட விளைவு தான் அவர் என்னன்னா மனதால் அவர் வந்து சோர்ந்து போய் அவர் வந்து ஒரு தோல்வி முகத்துல வந்து அந்த சோர்வு, அந்த அந்த தோல்வி தான் அவரை வந்து இந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியனுங்க. இது வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. ஸோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இப்போ நான் வந்து சொன்னது எல்லாமே பார்த்தோன்னா சொல்லப்படாத விஷயங்களா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அவர் என்னென்ன யோசிச்சாரோ அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம பின்பற்றணும். அப்பதான் அவர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் ஒரு ஒரு ரசிகனாக தான் அவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரசிகன், அதை விட முக்கியமான ஒரு நல்ல தலைவர், இது ரெண்டுத்தையுமே என்னுடைய மனசில் வச்சு தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் தொகுத்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ அவருடைய வாழ்க்கையில் பின்பற்றிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு நம்மளும் அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைகளில் அதை பின்பற்றி வந்தால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். ஸோ அவரை வந்து போற்றி புகழுவோம். என்றைக்குமே அவருடைய நினைவுகள் நம்மளுடைய மனதை விட்டு போகாது. இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் பார்த்தோன்னா ஒரு ஈடு இணையில்லாத ஒரு தலைவர், ஒரு நடிகர் அப்படின்னு பார்த்தோன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ அவருடைய புகழ் வந்து ஓங்குக. அவரை பற்றி நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்த்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து மற்ற நண்பர்களுக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த வீடியோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் பார்க்கலாம். வணக்கம்.